Kovai my karate international சார்பாக நடைபெற்ற கராத்தே பட்டயத் தேர்வு போட்டி மூன்று வயது முதல் முப்பத்தைந்து வயது வரையிலான ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு வண்ணப்பட்டயங்கள் பெற்று அசத்தல். கோவை my karate international பள்ளி சார்பாக நடைபெற்ற கராத்தே பட்டய தேர்வில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவையில் my karate international சார்பாக அறுபத்தைந்தாவது கராத்தே பட்டய தேர்வு போட்டி சரவணம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் பிரவுன், பச்சை, மஞ்சள், நீலம், ஆரஞ்சு, கருப்பு உள்ளிட்டவற்றில் பட்டயம் வழங்குவதற்கான தேர்வில் மூன்று வயது முதல் முப்பது வயது வரை உள்ள ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். My karate international பள்ளியின் தலைவர் தியாகு நாகராஜ் கலந்து கொண்டு பட்டயம் பெறுவதற்கான கராத்தே போட்டியை நடத்தி வீரர்களை தேர்வு செய்தார். இதில் கட்டா, கராத்தே உள்ளிட்ட பிரிவுகளில் கருப்பு பட்டை பெற்ற தலைமை பயிற்சியாளர்கள் முன்னிலையில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு சான்றிதழ்களும் பட்டயங்களும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு நிலைகளில் பயிற்சி நிறைவு செய்த வீர் வீராங்கனைகளுக்கு கராத்தே பயிற்சியின் உயர்மிகு கருப்பு உள்ளிட்ட பல்வேறு வண்ண பட்டயங்கள் வழங்கப்பட்டன. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை துணை இயக்குனர் சிவமுருகன் மற்றும் தலைமை பயிற்சியாளர்கள் சரவணன், விமல், தேவதர்ஷினி உள்ளிட்டோர் செய்திருந்தனர். முன்னதாக தேர்வு நடைபெறும் வளாகத்தில் my karate international மற்றும் டிரினிட்டி கண் மருத்துவமனை இணைந்து இலவச கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இதில் கராத்தே வீரர், வீராங்கனைகள், பெற்றோர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதல்வரும் கழக பொதுச் செயலாளருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் கோவை மாவட்ட சுற்றுப்பயண.
வணக்கம், என் பேர் சிவமுருகன், fourth dan black belt, my கராத்தேல chief இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன். ஸோ இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா sixty fifth colour and black belt belt test நடக்குது. ஸோ இதில் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கலர் பெல்ட் நெக்ஸ்ட் கிரேடுக்கு ப்ரொமோஷன் ஆயிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட் வந்து பிளாக் பெல்ட்டுக்கு ப்ரொமோட்ஸ் ப்ரொமோஷன் ஆயிருக்காங்க. ஸோ இது வந்து முதல்ல பார்த்தீங்கன்னா கராத்தேக்கு யாரும் கேர்ள்ஸ் எல்லாம் வந்து நிறைய பேர் ஈகராக வர மாட்டாங்க. பட் இப்போ நிறைய பேர் வராங்க. அதனால அவங்க செல்ஃப் டிஃபென்ஸ் வந்துட்டு நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட்டோட நிறையா வேலை வாய்ப்பு வந்து கேர்ள்ஸ் சைல்டுக்கு கிடைக்குது. ப்ளஸ் ஸ்போர்ட்ஸ் கோட்டா, காலேஜில் நெக்ஸ்ட் லெவல் பிஇ எம்இ அந்த மாதிரி படிக்கணும்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டா கிடைக்குது. இது இல்லாமல் நாங்கள் கவர்மெண்ட்டுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா எஸ்டிஏடிலையும் வந்துட்டு கராத்தே இன்க்ளூட் பண்ணால் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் குவாலிட்டி வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதை வந்து நாங்கள் முதலமைச்சருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறோம். இந்த கிரேட் ஈவெண்ட்டை வந்துட்டு இப்போ ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சிருக்க மை கராத்தேவோட டைரக்டர் டாக்டர் தியாகு நாகராஜ் அவருக்கும் மிச்சம் என்னோட கோலிக் மாஸ்டர்ஸுக்கும் வந்து ரொம்ப thank பண்ணிக்கிறேன்.